வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். அமெரிக்க அதிபர் டிரம்புடன் பிரதமர் மோடி சந்திப்பு. வெள்ளை மாளிகையில் மோடியை ஆரத்தழுவி வரவேற்றார் ட்ரம்ப். இந்தியாவும் அமெரிக்காவும் எப்போதும் நண்பர்கள், வருங்காலங்களிலும் நட்புறவு தொடரும் என அதிபர் ட்ரம்ப் உறுதி. உலக அமைதிக்கு அனைத்து வகையிலும் இந்தியா உதவும், எப்போதும் அமைதியின் பக்கம் இந்தியா நிற்கும் எனவும் பிரதமர் மோடி பேச்சு. பரஸ்பர வரி விதிப்பை அமல்படுத்தும் கோப்புகளில் கையெழுத்திட்டார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக உறவில் சிக்கல் ஏற்படும் அபாயம். அமெரிக்க பொருட்கள் மீது மற்ற நாடுகளை விட இந்தியாவே அதிக வரி விதிப்பதாக ட்ரம்ப் குற்றச்சாட்டு. அமெரிக்கா மீது விதிக்கப்படும் அதே அளவு வரியை இந்தியா மீதும் விதிப்போம் என்றும் அறிவிப்பு. அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடி எலான் மஸ்குடன் சந்திப்பு. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் மற்றும் விவேக் ராமசாமியையும் சந்தித்து பேசினார். மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல். முன்னூற்று ஐம்பத்தாறாவது சட்டப்பிரிவின் கீழ் மணிப்பூரின் அனைத்து அதிகாரங்களும் குடியரசுத் தலைவர் வசம் செல்வதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிப்பு. வக்பு சட்ட திருத்த மசோதா மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை இரு அவைகளிலும் தாக்கல். எதிர்க்கட்சிகள் கடும் அமளியால் பரபரப்பு. புதிய வருமான வரி மசோதாவும் மக்களவையில் அறிமுகம். எல்லா விஷயத்திற்கும் பிரதமர் மோடியையே குறை சொல்லக்கூடாது. மாநிலங்களவையில் திமுக எம்பிக்களை பார்த்து நிர்மலா சீதாராமன் ஆவேசம். இந்த ஆண்டு இறுதிக்குள் பூந்தமல்லி போரூருடையே மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. கோவை மற்றும் மதுரை மாவட்டங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு விரைந்து ஒப்புதல் வழங்க வேண்டும். மத்திய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். தமிழக அமைச்சர்கள் பொன்முடி மற்றும் ராஜகண்ணப்பனின் இலாக்காக்களில் மாற்றம். அமைச்சர் பொன்முடிக்கு கூடுதலாக காதி மற்றும் கிராம தொழில்துறை ஒதுக்கீடு. அமைச்சர் ராஜகண்ணப்பன் பால்வளத்துறையை மட்டும் கவனிப்பார் என அறிவிப்பு. பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் இணை ஆணையர் மகேஷ்குமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரம். மகேஷ்குமாருக்கு உடந்தையாக இருந்த ஆய்வாளர் சக்திவேல் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு பணியிட மாற்றம். தமிழகத்தில் பாலியல் அத்துமீறல் அதிகரித்து வருவது மிகுந்த வருத்தமளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ஏ பி எஸ் கருத்து. ஒரு I P S அதிகாரியால் பெண் காவலர்களே பாலியல் தொல்லைக்கு ஆளாகியிருப்பது வெட்கக்கேடானது என்றும் விமர்சனம். பாலியல் புகாரில் சிக்கிய தன் கணவரும் புகார் அளித்த பெண் காவலரும் கணவன் மனைவி போல் வாழ்ந்தனர். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவல் அதிகாரி மகேஷ்குமாரின் மனைவி அனுராதா பரபரப்பு பேட்டி. ஜெயலலிதாவின் இருபத்தி ஏழு கிலோ தங்க நகைகள் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் இன்று ஒப்படைக்கப்படுமா? நீதிமன்றம் ஒப்படைக்க உத்தரவிட்ட நிலையில் எதிர்ப்பு தெரிவித்து தீபா தரப்பு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல். பாடல்கள் உரிமை தொடர்பான வழக்கில் சென்னை மாஸ்டர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரான இசையமைப்பாளர் இளையராஜா முழு ஈடுபாடும் இசையில் உள்ளதால் சொத்துகள் பற்றி தனக்கு தெரியாது என சாட்சியம்.
நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரின் பேரில் தன் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரிய Seeman இன் மனு வரும் பத்தொன்பதாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிப்பு. செங்கோட்டையன் அதிருப்தியில் உள்ளதால் அவரது மனக்குமுறலை வெளிப்படுத்தியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் அதிமுக இல்லை எனவும் அமைச்சர் ரகுபதி விமர்சனம். அதிமுகவில் எந்தவித நிபந்தனையும் இன்றி இணைய தயார் என ஓ பி எஸ் அறிவிப்பு. சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்ட அனைவரும் ஒன்றிணைய விரும்புவதாகவும் தகவல். கடந்த மூன்று ஆண்டுகளில் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கிய ஆயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் நிதி எங்கே? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேசுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி. அண்ணாமலையை சமாளிக்க திமுகவின் அடிமட்ட தொண்டனே போதும் என அமைச்சர் சேகர்பாபு காட்டம். யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை என்றும் திட்டவட்டம். தமிழகத்தில் வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும். பத்தொன்பதாம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தங்கம் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் அறுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை. இன்று காதலர் தினத்தையொட்டி ஆன்லைனில் ரோஜா பூக்கள் விற்பனை அமோகம். சுற்றுலா தலங்கள், பூங்காக்கள், கடற்கரையில் கொண்டாட தயாராகும் காதலர்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாம் ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழுவை இம்மாத இறுதிக்குள் நடத்த திட்டம். சென்னை மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரியில் நடத்தப்பட உள்ள நிலையில் ஆதவ் அர்ஜுனா ஆனந்த் நேரில் ஆய்வு. அரசு பேருந்துகளில் மகளிருக்கு அதிக வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. உயரத்தகுதி நூற்று அறுபது சென்டிமீட்டரில் இருந்து நூற்றி ஐம்பது சென்டிமீட்டராக குறைத்து அரசாணை வெளியீடு. சிவகங்கை மாவட்டம் மேலப்பிடவூரில் புல்லட் மாடல் பைக் ஓட்டியதற்காக பட்டியலின கல்லூரி மாணவரின் இரண்டு கைகளை வெட்டிய கொடூரம். மூன்று பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. நாமக்கல் அருகே ஐந்தாம் வகுப்பு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. மாணவியை கொல்லிமலைக்கு அழைத்த பள்ளி ஆசிரியர் செல்வகுமாரை கைது செய்து போலீசார் விசாரணை. பாலியல் புகார்களை முறையாக விசாரிக்க தவறியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். பாலியல் புகார் வந்தால் உடனே நேரடி ஆய்வுக்கு செல்ல வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உத்தரவு. அரசு பணியாளர்களுக்கான விதிகளில் திருத்தம் மேற்கொள்ள பள்ளிக்கல்வித்துறை திட்டம். பாலியல் புகாரில் சிக்குபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் வகையில் விதிகளை திருத்த முடிவு. தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்ய யார் ஆட்சிக்கு வந்தாலும் வரவேற்பேன். திருச்செந்தூரில் சாமி தரிசனம் செய்த பின்பு ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கருத்து. ஓட்டுநர் உரிமம் இல்லாதவர்கள் மூன்று சக்கர பேட்டரி குப்பை வாகனத்தை இயக்குவது சட்டவிரோதம். சென்னை மாநகராட்சிக்கு மோட்டார் வாகன விபத்து இழப்பீட்டு தீர்ப்பாயம் கண்டனம். குப்பை வாகனம் மோதி காயமடைந்த சிறுமிக்கு ஒரு லட்சத்து எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவு. கிருஷ்ணகிரியிலிருந்து சபரிமலை நோக்கி சென்ற பேருந்து தேனி அருகே எதிரில் வந்த வேன் மீது மோதி பயங்கர விபத்து. பத்து வயது சிறுவன் உட்பட மூன்று பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்த சோகம்.
சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பயணியை தரதரவென இழுத்து சென்று தாக்கிய ஓட்டுநர். பூந்தமல்லிக்கு செல்லும் பேருந்து நிற்காமல் சென்றதை தட்டி கேட்டதால் ஆத்திரம். கேரள மாநிலம் கோழிக்கோடு அருகே கோயில் விழாவின் போது இரண்டு யானைகள் மிரண்டு ஓடியதால் பதற்றம். யானை தாக்கி மூன்று பேர் பலியான நிலையில் பத்திற்கும் மேற்பட்டோர் கவலைக்கிடம் என தகவல். பழனி அருகே நாட்டு துப்பாக்கியுடன் சந்தேகத்திற்கிடமாக சுற்றி வந்த கேரள இளைஞர்கள் நான்கு பேர் உட்பட ஏழு பேர் கைது. வனவிலங்குகளை வேட்டையாட திட்டமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டதால் மனைவியை கத்தியால் குத்திக் கொன்ற கணவன் துளியும் குற்ற உணர்ச்சியின்றி தப்பியோடிய வீடியோ வெளியீடு. சென்னை ஓட்டேரி அருகே ரேஷன் அரிசி கடத்தி மாவு கடை நடத்தி வந்த பெண் கைது. முன்னூற்று ஐம்பது கிலோ ரேஷன் அரிசி, கிரைண்டர் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே போலீசாரிடமிருந்து தப்ப முயன்றபோது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்ட கைதி உயிரிழப்பு. அறுவை சிகிச்சையின் போது மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிர் பிரிந்ததாக தகவல். திமுகவின் மாவட்ட செயலாளர்களின் எண்ணிக்கையை எழுபத்தாறாக உயர்த்தி தலைமை அறிவிப்பு. ஐந்து மாவட்ட செயலாளர்களின் பதவி பறிப்பு. விரைவில் சினிமாவை விட்டு போய்விடுவேன் என இயக்குநர் மிஷ்கின் பரபரப்பு பேச்சு. தான் மேடை ஏறவே கூடாது என முடிவெடுத்ததாக கூறியதால் ரசிகர்கள் அதிர்ச்சி. அமெரிக்காவின் சாண்டியாகோ பகுதியில் கடலில் பாய்ந்து விபத்திற்குள்ளான போர் விமானம். இரண்டு பைலட்டுகளும் வெளியேறிய நிலையில் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. ஸ்பெயினில் உள்ள கடல் பரப்பில் சாந்தமாக உலாவிய கடல் சைத்தான் மீன் அரிதாகவே கடலின் மேல் பரப்பில் காண முடியும் என்பதால் ஆய்வாளர்கள் வியப்பு. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் கேப்டனாக இளம் வீரர் ரஜத் படிதார் நியமனம். ஐபிஎல் தொடர் நெருங்கும் நிலையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக புகார். ஷாஹின் அஃப்ரிடி உள்ளிட்ட மூன்று பாகிஸ்தான் வீரர்களுக்கு அதிரடியாக அபராதம் விதித்த ஐசிசி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.